ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் நித்திலவள்ளி. எத்தனை முறை பிடுங்கி எறிந்தாலும் திரும்பவும் மனதில் ஒட்டிக்கொள்ளும் அவளை கொஞ்ச நாள் மறந்து போயிருந்த சரவணன் எதிரே வந்த குமாரை பார்த்ததும் முதலில் நித்திலவள்ளியின் நினைவுதான் அவனுக்குள் எட்டி பார்த்தது. நித்தி இப்போது எப்படி இருக்கிறாய் நினைக்கும் போது கொஞ்சம் அவனை அறியாமல் உதடுகளில் புன்னகை எழுந்தது. யாரையும் பார்க்க விரும்பாமல் இந்த பாலை நிலத்திற்கு ஓடி வந்து கத்தாரிலேயே 20 ஆண்டுகள் கழிந்து விட்டதை நினைத்த போது கொஞ்சம் திகைப்பாக இருந்தாலும் திடீரென்று குமாரை கத்தாருக்கு மத்தியிலுள்ள அந்த அல்மகடின் பக்காவில் பார்த்ததும் ஆச்சரியமாக இருந்தது. குமார் பெப்சி டப்பாவை கையில் எடுத்து உறிஞ்சிக்கொண்டே சரவணன் அருகில் வந்து எப்படி இருக்கீங்கண்ணா என்று கேட்டான். சிரித்துக்கொண்டே நல்லா இருக்கேண்டா. ஆனால் என் மன எதிரியை நேரில் அதுவும் கடல் கடந்து வந்து எந்த ஊருக்கு நான் ஞாபகங்களை அடையாளப்படுத்தி நினைவுக்கு கொண்டு வரக்கூடாதென்று நினைத்தேனோ அந்த ஞாபகங்களை கிண்டிவிட்ட உன்னை சந்தித்ததில் கொஞ்சம் சந்தோஷம்தான் என்றாலும் எரிச்சல் தான் அதிகமாகி போனது. சொல்லுகுமார், எப்போது கத்தார் வந்தாய்? உனக்கு இந்த பாலைவனத்திற்கு வர வேண்டிய அவசியம் என்னப்பா? உன் தாத்தா சொத்துக்களை 7 தலைமுறைக்கு காணுமே. பையிலிருந்து சிகரெட் எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான் சரவணன். சரவணனிடம் சிகரெட் வாங்கி பற்ற வைத்துக் கொண்ட குமார், இருந்து தின்றால் எந்த சொத்தும் ரொம்ப நாள் தாங்காது சரவணன். எப்படி போகிறது கத்தார் வாழ்க்கை? புகையை வெளியே ஊதியவாறு ஆகாயத்தை பார்த்து கேட்டான் குமார். அதற்கென்ன, என் அம்மாவை பார்த்தாயா குமார் என்று கேட்டான் சரவணன். வரும்போதுதான் பார்த்தேன். ஆனாலும் இன்னும் சந்திரநாயக்கம்பட்டி சரவணனை எளிதில் மறந்துவிடவில்லை. நான் கத்தார் போகிறேன் என்றதும் உம்மை பற்றி நினைவு கூர்ந்து நமது பழைய நட்பு வட்டங்கள் மிகவுமே விசாரித்தன. நான் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்தாலும் சரவணனை கண்டிப்பாக பார்க்க முடியும் என்ற ஆவலும் கூட உண்டு சரவணனா என்றான் குமார். சரவணன் பதிலேதும் சொல்லாமல் சிரிக்க, ஏன் இந்த அன்பான பகைவன் நம்மை பார்க்க விரும்புகிறான் என்று எண்ணித்தானே சிரிக்கிறாய் என்றான் குமார். சரவணன் திரும்பவும் புன்னகைக்க, உன்னை கத்தாரில் தேடி பிடிக்கவே எனக்கு ஒரு வாரம் ஆகிவிட்டது. உனக்கு தெரியுமா நான் உன்னை ஏன் தேடினேன் என்று? குமார் முடிந்து போன சிகரெட்டை செருப்பின் கீழே போட்டு நசுக்கிவிட்டு பெப்சியை திறந்தான். சொல்லு என்றான் சரவணன். உனக்கு இன்னும் பழைய கோபங்கள் அப்படியே தான் இருக்கிறது. இன்னும் நீ மறக்கவில்லையா? குமார் சரவணன் கையை பிடித்து கொண்டு கேட்டான். மறந்து போக வேண்டிய விஷயங்களா குமார்? என்னை ஏன் தேடினாய் என்று கேட்டேன் என்றான் சரவணன். இந்த 20 வருடங்களுக்குள் எத்தனையோ மாற்றங்கள். ஆனால் நான் அப்போது பார்த்த சரவணன் மட்டும்தான் மாறவில்லை. குமார், நீ இன்னும் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு வரவில்லை. இல்லை சரவணன், நானும் நீயும் போட்டி போட்டு காதலித்த நித்திலவள்ளியை பற்றி உன்னிடம் சொல்ல வேண்டும். தன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள முயன்றபோது என்ன என்ன விஷயம் என்று அதிர்ந்தான் சரவணன். உன்னை விட நான் பணக்காரன் என்பதால் கண்டிப்பாக நித்தியின் அப்பா எனக்குத்தான் கட்டி வைப்பார் என்று நினைத்தேன். ஆனால் சரி, ஏதோ ஒரு டாக்டர் வந்து நித்தியை மணந்து கொண்டதுதான் உனக்கு தெரியுமே.
குமார், அவள் நன்றாக இருந்தால் அதுவே போதுமென்றுதானே இனிமேல் நம் ஊரே வேண்டாம் என்று நான் கத்தார் வந்தேன். அதற்கு பிறகு நடந்த அவசியங்கள் தான் உன்னை வந்து சேரவில்லை என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நித்தி உன்னை காதலித்ததற்காக டாக்டர் தினமும் அவளை இம்சைப்படுத்தினார். ஆனால் விதி, அவனும் 5 வருடத்திற்குள் ஏதோ ஒரு நோயிலே இறந்து விட்டான். அப்படினா நித்தி என்று கேட்டான் சரவணன். நான் அவளை மணந்து கொள்ள முயற்சித்தேன். இரண்டாம் தாரமாக வைத்துக்கொள்ள பலமுறை நிர்பந்தித்தேன். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். எனக்கு பண பிரச்சனைகள் வர நானும் கத்தார் வந்து சம்பாதிக்கலாம் என கிளம்பி வர எத்தனித்த போதுதான் ஒரு நாள் நித்தியை நான் அம்மன் கோயிலில் தனியாக சந்திக்க நேர்ந்தது. என்னை கூப்பிட்டவள், குமார், என் வாழ்க்கை இப்படி ஒரு பட்ட மரமாகிவிட்டது. ஆனால் என் வாழ்க்கையில் வசந்த காலம் என்று ஒன்றிருந்தால் அது நான் சரவணனை மனதில் சுமந்த காலம்தான். அவர் இன்னும் என்னையே நினைத்து கொண்டு திருமணம் செய்யாமல் கத்தாரிலே போய் நினைவுகளுக்காக பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். உண்மையில் அவர் இன்னும் எனக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றால் அவரிடம் சொல்லுங்கள், இந்த நித்திலவள்ளியின் இதயத்தில் சரவணனுக்கு மட்டுமே இன்னும் இதயம் முழுவதும் காலியாக இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்றாள். கேட்ட சரவணன் ஓட்டம் எடுக்க பின்னாலே ஓடி வந்த குமார், சரவணன், நான் சொல்வதை முழுவதும் கேளுங்கள் என்றான். சாரி, நான் முதல்ல ஊருக்கு போவதற்கு டிக்கெட் எடுக்கப் போகிறேன். நித்தியை பார்க்க வேண்டும். முதலில் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு விமான டிக்கெட் வாங்க வேண்டும் என்றவாறு மூச்சிறைக்க சொல்லிக்கொண்டே ஓடினான். குமார் திகைத்தவாறு நின்றுவிட்டான் சரவணனின் வேகத்தை பார்த்து.